கேள்வி. இது சம்பந்தமா இன்னொரு வசனம் ஒண்ணு இருக்கு. இல்ல, ஒரே கேள்விதான், வசனம் மட்டும்தான். ஆதாம் மக்களே, நீங்கள் சைத்தானை வணங்கக்கூடாது, நிச்சயமாக அவன் உங்களுக்கு பகிரங்கமான விரோதி என்று உங்களிடம் நான் உறுதிமொழி வாங்கவில்லையா அப்படிங்கிறது இறைவனுடைய வசனமா இருக்குது. இதுக்கு முன்னாடி மனித உடல்கள் படைக்கிறதுக்கு முன்னாடி இறைவன்களை உயிரெல்லாம் படைத்து அவர்கள்ட்ட வந்து உறுதிமொழி வாங்கினதா அந்த வசனம் இருக்கு. அப்படி உறுதிமொழி இறைவன் வாங்கினதா எனக்கு ஞாபகம் இருந்திருந்தா இந்த இணை வைத்தல தவிர பண்ணிருக்க மாட்டேனே. அப்படி இருக்கிற எல்லாருக்கும் அந்த இணை வைத்தலை பற்றிய இதை தெரிஞ்சிருந்தா அவங்க தவறெல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்கல்ல. இந்த வசனத்தை வந்து நீங்க வந்து ஒரு கேள்வியா எடுத்துக்காம அறிவுபூர்வமான ஒரு பதில்.
அதாவது அவர் என்ன கேட்கிறாருன்னு முதல் விளங்க, சில அவர் Quran லாம் படிச்சதுனால அவர் கேட்கறது எனக்கு விளங்குது. சில சகோதரர்களுக்கு அந்த அவர் என்ன கேட்கிறாருங்கிறது விளங்காது. கேள்வி முதல் சொல்லிக்கிறேன். அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இஸ்லாமிய மார்க்கத்துல பெரிய பாவம் என்று முதல் இடத்துல சொல்லப்படுற பாவம் என்னன்னு கேட்டா, ஒரே ஒரு கடவுள் இருக்க ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள் இருப்பதாக நம்புறது இருக்கு பாருங்க, அது வந்து Islam பெரிய குற்றம்னு சொல்லுது. இந்த ஒரு வானம் இருக்குது, ஒரு பூமி இருக்குது, ஒரு சூரியன் இருக்குது, அதை ஒருத்தன் தான் இயக்கிட்டு இருக்கிறான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் கடவுளை வந்து மொழி வாரியா, மாநில வாரியா, பிரதேசம் வாரியா இப்படி எல்லாம் பிரிக்க கூடாது. நான் தான் அகில உலகத்துக்கு எஜமான ஆகிய கடவுள், அந்த ஒரு கடவுளா இருக்கக்கூடிய எனக்கு ஈக்குவலாக நீங்க வேற எதையும் கருதக்கூடாது, கருதினால் நான் அதை மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லி Quran ல ஒரு வசனம் அதான் எடுத்து காட்டுறாரு அவர். இணை வைத்தல்னு அவர் சொன்னாரு. இணை வைத்தல்னு அதுதான், அதாவது ஒரு கடவுள் இருக்க பல கடவுள் இருப்பதாக நம்புறதோ அல்லது கடவுள் இல்லாதவர்களுக்கு போய் கடவுள் அந்தஸ்தை கொடுக்கிறதோ அது வந்து கடவுள்கிட்ட மன்னிக்க முடியாத குற்றம். அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இப்படி மன்னிக்க முடியாத ஒரு குற்றமா இருக்கும் பொழுது எல்லா மனிதர்களுக்கும் இதை புரிஞ்சுக்கிற முடியுமா? ஒரே ஒரு கடவுள் தான் இருக்க முடியுங்கிறத ரொம்ப விவரமான ஆளுக்கு வேண்டா புரிஞ்சுக்கிற முடியும். ஒரு கடவுள் தான் உலகத்துக்கு இருக்க முடியுங்கிறத வந்து சாதாரணமானவர்கள், ஒரு ஆதிவாசிகளா இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? இதுதான் அவருடைய கேள்வி. முதல்ல விளங்கிக்கிறனும், கடவுள் மனிதனுக்கு கொடுத்திருக்கிற பகுத்தறிவு இருக்குல்ல, அந்த பகுத்தறிவு பிரகாரம் நாம சிந்திச்சு பார்த்தோம்னு சொன்னா குறைஞ்ச அறிவு படைத்தவனா இருந்தா கூட ஒரு கடவுள் தான் சொல்லுவான். இப்ப பல கடவுள்களை நம்புற மனிதர்கள்ட்ட கூட கேட்டா கூட இன்னொரு பக்கம் அவங்க சொல்லுவாங்க, ஒன்றே குலம் ஒருவனே தேவன். அது உள்ளுக்குள்ள இருக்கத்தான் செய்யுது. ஒரு குலம் பூரா ஒரு குலம் தான், மனித குலம் பூரா ஒரு குலம் தான், தேவன் வந்து ஒருத்தன் தான். அது உள்ளுக்குள்ள அடங்கி தான் இருக்குது. நம்ம பல கடவுள்களை பல தெய்வங்களை, குல தெய்வம் ஊருக்கு தெய்வம் எல்லாம் வணங்கிட்டு இருப்போம். உங்களுக்கு ஒரு துன்பம் வருது, பின்னாடி ஒருத்தன் வந்து ஓங்கி கத்தினால குத்திவிட்டான். அப்ப நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? ஒரு கடவுளை தான் கொடுப்போம், கடவுளேன்றுவோம்.
இன்ன பேரெல்லாம் சொல்லி கூப்பிட மாட்டோம். நம்ம ஒவ்வொரு மனிதனுடைய அடிமனத்துக்குள்ள ஒரு கடவுள் சூப்பர் பவர் ஒருத்தன் இருக்கிறாங்கிறது தான் ஆழமா பதிஞ்சு இருக்குது. அதனால நமக்கு மனசுல பதிஞ்சு இருக்கிறதுக்கு தான் நம்ம மாற்றம் செய்கிறோம். எல்லா மனிதனுடைய உள்ளங்கள்லையுமே ஒரு கடவுள் இருக்கணும்னு இருந்ததுனாலதான் நீங்க பார்க்கலாம், இந்து மத கோயில்கள்ல கூட நீங்க பார்க்கலாம், ஒப்பிலியப்பன் கோவில் கோவில் இருக்கு கும்பகோணத்து பக்கத்துல. ஒப்பிலியப்பன் என்ன அர்த்தம்? ஒப்பில்லாத அப்பன். ஒப்பு இல்லாதவன் நிகர் இல்லாதவன், இணை இல்லாதவன். அதாவது அந்த காலத்துல எப்படி நம்பி இருந்திருக்கிறாங்கன்னு கேட்டா, ஒப்பில்லாத அப்பனாகத்தான் கடவுள் இருக்கணும், அவனுக்கு ஒப்பார் இருக்கக்கூடாது, அவனுக்கு ஈக்குவாலிட்டி இருக்கக்கூடாது, அவனை மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது என்று கருதுனதுனாலதான் அந்த மாதிரி எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, கடவுள் பேரால வழிபாட்டு தலங்கள் அமைச்சிருக்கிறாங்க. எல்லா மார்க்கங்களும் அப்படித்தான் இருந்துச்சு. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு கடவுள் கொள்கை என்பது எல்லா மனிதர்களாலையும், ஒரு உதாரணம் எடுத்துக்கொள்வோமே, இது என்னன்னு எனக்கு தெரியும், இதை வந்து நான் சிந்திச்சு பார்த்தேன்னு சொன்னா இதை நான் தான் தயாரிச்சேன், நான் தான் உருவாக்குனேன், அல்ல என்னைய மாதிரி ஒருத்தன் உருவாக்குனான்னு தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு கடவுள் ஒருத்தர் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் இதையும் வணங்குறேன்னு சொன்னா நானா தானே செய்யறேன். கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தால் இது வந்து மனிதனால் படைக்கப்பட்டன்னு விளங்க முடியும் தானே. அதனால ஒரு கடவுள் கொள்கை என்பது எல்லாருக்கும் விளங்கக்கூடிய ஒரு கொள்கை தான், எல்லாருடைய மனசுல உள்ள கொள்கை தான். பல தெய்வ வணக்கம்னு சொல்றாங்க பாருங்க, அவங்க கூட ஒரு கடவுள் தான் இருக்கிறாரு, நம்ம ஓர்மப்படுத்துறதுக்கு தான் இப்படி பிரிச்சுக்கிறோம்னு தான் சொல்றாங்களே தவிர பல கடவுள் இருக்கிறதாக அடிப்படையில சொல்றது கிடையாது. அந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா இது ஒரு கஷ்டமான கொள்கை கிடையாது, ஈஸியான எல்லாருக்கும் புரியக்கூடிய கொள்கை தான். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு Islam த்தின் மீது உள்ள இஸ்லாமிய வட்டத்தில இருந்து கேட்ட மாதிரி கேள்வி கேட்டார் அவரு, கொஞ்சம் வெளியே இருந்து கேட்ட மாதிரி கேள்வி கேட்டுக்கணும் வைங்களேன், அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதான் அடுத்து நம்பர் 3.
நம்பர் 3.
அந்த 3
இது இல்ல, இது சம்பந்தமா கேட்கணுமா மறுபடி? இது சம்பந்தமா ஒட்டி கேட்க போறீங்களா?
சொல்லுவோம்.
இல்ல, அதுக்கு தான் சொன்னாரு. ஏன்னா Islam சம்பந்தப்பட்ட கேள்வியா இருக்கிறதுனால
நீங்க இதுல மக்களுக்கு பயன் கிடையாது. அதாவது என்னன்னா அவங்களுக்கு விளங்குற மாதிரியான ஆட்சேபனை, சந்தேகம், நல்ல திட்டுற மாதிரி கேட்பீங்களா, போட்டு விளக்கம் கேட்கிற மாதிரி கேட்கறீங்க வழங்குதா, அந்த மாதிரி கேளுங்க.
அவங்களுக்கு விளக்கம் ஒரு முகமா இருக்கணும் அப்படிங்கிறது அதுக்காக தான். முஸ்லிம் சகோதரருடைய கவனத்திற்கு நம்மளுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய உங்களுடைய சகோதரர்கள் வந்தமயமா இருக்காங்க.
Tamil செல்வம், நல்லிணக்கத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க.
எதுமா
நல்லிணக்கத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க. Islam ஒரு இனிய மார்க்கம்னு ஒரு தலைப்புல வந்து நல்லிணக்கத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க. இந்த தலைப்பே இல்லாம நீங்க நல்லிணக்கத்தை பத்தி பேசியிருக்கலாம்.
நல்லிணக்கம்னா என்ன? ஒரு ஒற்றுமை. அது என்ன தனி ஒரு வேர்டு Islam, அதை ஏன் நீங்க யூஸ் பண்றீங்க? அப்படி யூஸ் பண்றப்போ நல்லிணக்கத்தை நீங்க யூஸ் பண்ணக்கூடாது. ரெண்டுக்கும் தனித்தனி கருத்து இருக்குது. நல்லிணக்கம்னா எல்லா மதத்தையும் சேர்ந்தவங்க, இனப்பாகுபாடு இல்லாதவங்க, மத பாகுபாடு இல்லாதவங்க, அப்படிப்பட்டவங்க தான் நல்லிணக்கத்தை பத்தி பேசணும். இப்போ அயோத்தியில வந்து பாபர் மசூதி இடிச்சாங்க. அப்படி இடிக்கும் போது இஸ்லாமிய சகோதரர்கள் ஏன் பொங்கி எழுந்தாங்க? நல்லிணக்கத்தை பத்தி பேசுறவங்க அதுக்காக விட்டு கொடுத்துருக்காங்க இல்லையா? அது என்ன, அதை பத்தி நீங்க விளக்கம் சொல்லணும்.
சரி, அதாவது அவரு ஒரு கேள்விதான், ரெண்டு கேள்வி ஒரு கேள்வி மாதிரி கேட்டுவிட்டாரு. சரி, அதாவது என்ன கேட்கிறாருன்னா, மத நல்லிணக்கத்துக்காக வேண்டி ஒரு நல்லிணக்கத்துக்காக வேண்டி ஒரு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது Islam ஒரு இனிய மார்க்கம்னு சொல்லி அதையும் Islam போடணும். சும்மா மத ஒரு நல்லிணக்கம்னு மொட்டையா போட வேண்டியதுதானே. அது என்ன ஒரு மதத்தை சேர்த்து கொண்டு நடத்துறது எப்படி சரியா வரும்? எல்லா மதத்தையும் சமமா கருதணுமா இல்லையா? அப்படிங்கும் பொழுது இதுவே தலைப்பே சரியில்லைங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் அவர் கேட்கிறார். முதல்ல விளங்கிக்கிறணும், ஒவ்வொரு மதத்தில் உள்ளவர்களும் தங்கள் மதத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசினால்தான் நல்லிணக்கம் நீடிக்கும். நான் வந்து இந்து மதத்தை பத்தி பேசுறேன்னு சொன்னா நல்லிணக்கம் வராது, சண்டை தான் வரும். நான் வந்து கிறிஸ்தவ மதத்தை பத்தி பேசுறேன்னு சொன்னா அது நல்லிணக்கமா இருக்காது, நீங்க யாரா பேசுறேன்னு தான் கேட்பாங்க. வழங்குதா? அப்ப நீங்க இஸ்லாமியர்கள் செய்யற தவறை நீங்க சுட்டி காட்டும் போது நானே இஸ்லாமியரா நின்று கொண்டு அதை கண்டிக்கும் பொழுது அதுல நல்லிணக்கம் கெட்டு போகாது. இதை நீங்க விளங்கிக்கிறணும். இதே மாதிரி ஒரு இந்து சகோதரர்கள் நடத்தணும், இது மாதிரி ஒரு நல்லிணக்க நிகழ்ச்சி இருக்கு வாங்கன்னு கூப்பிடணும். நீங்கள் உங்களுடைய குறைகளை சுட்டி காட்டுவதற்குரிய கேள்விகளை அனுமதிக்கணும். அதை பத்தி மற்றவங்களுடைய மனக்குறையை கேட்டு அதுல எதை திருத்திக் கொள்ள முடியுமோ அல்ல எதுக்கு விளக்கம் சொல்ல முடியுமோ அவற்றுக்கு விளக்கம் சொல்லணும். கிறிஸ்தவர்கள் இது மாதிரி நடத்தணும். அப்ப ஒவ்வொருத்தரும் தங்கள் தங்கள் நிலையில இருந்துதான் ஆரம்பிக்கணுமே தவிர சும்மா நல்லிணக்கம்னு சொன்னா அது சாத்தியப்படாது. அல்ல எல்லா மதங்களுக்கும் சார்பா வந்து நான் நல்லிணக்கம் நடத்தினா எனக்கு தெரியாது, எனக்கு எது தெரியுமோ அதுலதான் நின்று நடத்த முடியும். எனக்கு கிறிஸ்துவ மார்க்கத்தை பத்தி எனக்கு தெரியாது, அதாவது கேள்வி கேட்டால் பதில் சொல்ற அளவுக்கு தெரியாது. இந்து மார்க்கத்தை பற்றி எதை கேட்டாலும் சொல்ற அளவுக்கு எனக்கு நாலேஜ் கிடையாது. Islam த்தை நான் படிச்சிருக்கிறதுனால அதுல கேட்டீர்களே ஆனால் அதுல இப்படி இப்படி நல்லிணக்கம் இருக்குதுன்னு சொல்லுவேன். அப்ப இந்துக்கள் நாளை கூட்டம் போட்டு எங்க மதத்துல இப்படி இப்படி நல்லிணக்கம் இருக்குன்னு சொல்லுவீங்க. அப்ப அது மக்கள்கிட்ட பதியும். கிறிஸ்தவர்கள் அது மாதிரி போட்டு இந்த எங்கள்கிட்ட நல்லிணக்கம் இருக்குது, எல்லாருமே நல்லிணக்கத்தை டாபிக்கா எடுத்தோன்னு வைங்க, தன்னால எல்லாம் ஏற்பட்டு போயிடும். அந்த ஒரு நோக்கம் தானே தவிர வேற குறுகிய நோக்கம் இல்லை. அடுத்து அதுக்கு சகோதரர் கேட்டாரு, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட பொழுது அதையும் எதிர்த்தீங்க, நல்லிணக்கம் சொல்லி விட்டுற வேண்டியதானே? இது ஒரு நல்ல ஒரு கேள்விதான். நல்லிணக்கம்னு விட்டுறலாம். ஆனா இது பாபர் மசூதி தனியா விட்டுருங்க. Islam வந்து பாதிக்கப்படும் பொழுது முஸ்லிமோ இந்துவோ கிறிஸ்தவனோ அவன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு வழியை காட்டுது Islam. பாதிக்க நல்லிணக்கம், நல்லிணக்கம்னு சொன்னா நல்லவர்களுக்கு மத்தியில நல்லிணக்கம். நான் பாட்டு போய்கிட்டு இருக்கிறேன், சும்மா பின்னாடி வந்து வாங்கி அறையிறான், போய்கிட்டே இருக்கிறேன், மறுபடியும் ஒரு குத்து விடுறான், போய்கிட்டே இருக்கிறேன். இதுக்கு பேர் நல்லிணக்கம் இல்லை. இந்த மாதிரி ஒரு அராஜகத்துக்கு இது தட்டி கேட்கலன்னு சொன்னா போற வாரவனையெல்லாம் முதல்ல தட்டுவான். அப்ப இந்த மாதிரி ஒரு கெட்டவர்களுக்கு மத்தியில இணக்கத்தை காட்டணும்னு நினைக்கிறது இருக்கு, அதை Islam ஒத்துக்கிறல. நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒரு மனிதன் தன்னுடைய ப்ராப்பர்ட்டி சொத்தை காக்கிற போராட்டத்தில் கொல்லப்பட்டானேயானால் அவன் தியாகி. நான் பஸ்ல போயிட்டு இருக்கிறேன், ரெண்டு பேர் கத்தி கொண்டு ஏறுறான், டேய் ஆட்சி கலட்டுறாங்கிறான், நான் கழட்டி கொடுக்குறேன். மணிப்பரிசு ஏறுறாங்கிறான், எடுத்து கொடுக்குறேன். உன் பொண்டாட்டி கழுத்துல கழட்டுறாங்கிறான், கழட்டி கொடுக்குறேன். Islam இதை ஒத்துக்கிறாரு. Islam என்ன சொல்லுது? இப்படி கழட்டி கொடுக்கறனால தானே 60 பாசு ரெண்டு பேரும் மிரட்டிட்டு போறான். கழட்டி கொடுக்கிற அளவுக்கு நீ வந்ததுனாலதான் நீ 62 பாசு உட்கார்ந்துட்டு இருக்கிற. ரெண்டே ரெண்டு போக்கிரி வந்து 62 பேரும் மிரட்டிட்டு போயிடுறான். இழுத்து பிடிச்சி ரெண்டு சாத்தி சாத்தி செத்தாலும் பரவாயில்லைன்னு.